குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. இப்போது நாம் பார்க்க இருப்பது உயிர்களுக்கு உணவிடும் சூட்சும பரிகாரம். ஒவ்வொரு நாளும் எந்தெந்த உயிர்களுக்கு என்னென்ன உணவுகளை வழங்கி பலன் தேடிக்கொள்ளலாம் என்பதற்கான சூட்சும பரிகாரம். மிருகங்கள், பறவைகள், பூச்சிகள் போன்ற உயிர்களுக்கு உணவிட்டு வருவது நம் அநேக பிரச்சனைகளுக்கு உடனடி பலனளிக்கக்கூடிய பரிகாரமாகும். அன்றாட வாழ்வில் அதன் பயனை நீங்கள் உணரலாம். மேலும் உயிர்வதை, அதாவது அசைவ உணவு, இதை செய்யாமல் இருப்பதும், உணவுக்காக வெட்ட அழைத்து செல்லப்படும் பசுக்களை காப்பாற்றி பசு மடங்களில் சேர்த்து பசு வதையை தடுப்பது, சனி, ராகு, குரு, சுக்கிரன் போன்ற கிரகங்களை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நமது நீண்ட நாள் பிரச்சனைகள் பலவற்றுக்கு திடீர் தீர்வினை தேடித்தரும் மிக சக்தி வாய்ந்த பரிகாரமாகும் இது. இங்கே ஒவ்வொரு நாளிலும் எந்தெந்த உயிர்களுக்கு என்னென்ன வகை உணவுகளை உணவிட்டு பலன் தேடிக்கொள்ளலாம் என்ற விவரங்களை நம்ம பார்க்கலாம். ஜாதகம் இருப்பவர்கள் இல்லாதவர்கள் அனைவரும் ஏழு நாட்களும் தங்களால் முடிந்த அளவு உணவிட்டு பலனடையலாம். நாட்கள், எந்த கிரகம், எந்த உணவு நம்ம கொடுக்குறோம் இப்போ பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை சூரியன் சப்பாத்தி மற்றும் ஊற வைத்த கோதுமை இதை பசுக்களுக்கு கொடுக்கலாம். அடுத்து வெல்லம் குரங்குகளுக்கு கொடுக்கலாம். அடுத்து திங்கக்கிழமை சந்திரன் அரிசி மாவை சிறிய உருண்டைகள் செய்து மீன்களுக்கு உணவிடலாம். அதாவது வீட்டில் இருக்கிற மீன் தொட்டி மீன்களுக்கல்ல, கோவில்களிலோ குளங்களிலோ இருக்கும் மீன்களுக்கு கொடுக்கலாம். அடுத்து பசுவிற்கும் நீர் வைக்கலாம். அடுத்து செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகம் ஊற வைத்த கடலைப்பருப்பு மற்றும் வெல்லம் குரங்குகளுக்கும் இனிப்பு பொடி எறும்புகளுக்கும் வழங்கலாம். அடுத்து புதன்கிழமை. இந்த புதன் பச்சை புற்கள் மற்றும் அகத்திக்கீரை பசுக்களுக்கு வழங்கலாம். குதிரைவாலி அரிசி, அதாவது உணவுப் பொருள் நாட்டு மருந்து கடைகளில் இந்த குதிரைவாலி அரிசி கிடைக்கும். புறாக்களுக்கு வழங்கலாம். சரிங்களா? அடுத்து வியாழன்கிழமை குரு ஊற வைத்த கொண்டைக்கடலை குதிரை மற்றும் பசுக்களுக்கு வழங்கலாம். சோளம் புறாக்களுக்கு வழங்கலாம். சரிங்களா? அடுத்து வெள்ளிக்கிழமை சுக்கிரன் பூனைகளுக்கு பாலும் பசுக்களுக்கு புற்களும் அல்லது அகத்திக்கீரையும் வழங்கலாம். அடுத்து சனி. சனிக்கிழமை சனி பகவானுக்கு கருப்பு நிற நாய்கள் மற்றும் கருப்பு நிற பசுக்களுக்கு நல்லெண்ணெயில் சுட்ட சப்பாத்தி அல்லது வேறு உணவுகளையும் நம்ம வழங்கலாம். சரிங்களா? அடுத்து புதன்கிழமை, சாரி புதன் அல்லது சனிக்கிழமைகளில் ராகு எருமைகளுக்கு தீனி வைத்தல்.
புரியுதுங்களா? ராகு புதன்கிழமையோ அல்லது சனிக்கிழமைகளிலோ ராகுவுக்கு எருமைகளுக்கு தீனி வைத்தல் மற்றும் யானைகளுக்கு இலை தழை ஏதேனும் வழங்கலாம். அடுத்து கேது பகவான். நாய் வளர்க்கலாம் அல்லது முயல், பசு எது முடிகிறதோ வளர்க்கலாம். ஆனால் அவைகளை துன்புறுத்தாமல் தினசரி உணவிட்டு பராமரிக்க வேண்டும். லக்னத்தில் அஷ்டமத்தில் கேது கேது திசை நடப்பவர்கள் இவற்றை செய்து பலனடையலாம். அதே போல ஒரு உயிரினங்களை வளர்க்கும் போது அதை கண்டிப்பாக பேணி காக்க வேண்டும். அவைகளுக்கு உணவில்லாமல் பட்டினி போடக்கூடாது. இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது, பொதுவாகவே தினசரி நாய்களுக்கு ஒரு மூன்று ரூபாய் பிஸ்கட் பாக்கெட்டாவது வாங்கி போட்டு வருவது நலம் பயக்கும். மேலும் உங்கள் குழந்தைகளுக்கும் நாய், பூனை, சிறு உயிரினங்கள், எறும்பு போன்றவற்றை துன்புறுத்தாமல் இருக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். கர்ம வினைகளில் இருந்து அவர்களை காப்பாற்றி நாம் நல்வழிப்படுத்த வேண்டும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்குடி. அனைத்தும் நன்மைக்கே. வளங்கள் யாவும் பெருகட்டும். வாழ்த்துக்கள்.